வணக்கம், welcome back to Aswarooda Varahi Amman channel. Sri குருபியோ நமக. நான் உங்கள் திருமதி அம்பிகா ரவி. குருவே சரணம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஆஷாட நவராத்திரியோடைய 4வது நாள் பூஜையில தான் இருக்கோம் நம்ம. அதுவும் வந்து மத்தியானமே நம்மளுக்கு பஞ்சமி பொருந்ததுனால இன்னைக்கு வந்து பஞ்சமி தீபம் எப்படி ஏத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம் தாயாருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு பஞ்சமிக்கு வந்து தாயாருக்கு வந்து நைவேதனமாக புளியோதரை வேர்க்கடலெல்லாம் போட்டு நல்லா மணக்க மணக்க தேவிக்கு வந்து புளியோதரை தான் இன்னைக்கு நைவேதனம். அப்புறம் கடலைப்பருப்பு சுண்டல், தினமும் ஒரு சுண்டல் வைக்கிறோம் இல்லையா, அதனால இன்னைக்கு கடலைப்பருப்பு சுண்டல் தேவிக்கு. ஆஷாட நவராத்திரி ஆரம்பிச்சு இன்னைக்கு 4வது நாள். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நம்மளுக்கு மதியமே பஞ்சமி திதி வந்துருச்சு. அதனால தாய் வாராகிக்கு வந்து நம்ம வீட்டில் பஞ்சமி பூஜை தான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு தாயாருக்கு நைவேதனம் பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க புளி சாதம் தான். புளியோதரையும் அப்புறம் சுண்டல் வந்து கடலைப்பருப்பு சுண்டல் இன்னைக்கு தேவிக்கு நைவேதனமா. தாயாருடைய வஸ்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர் வஸ்திரம் தான் மாற்றிருக்கிறேன். Rose colour border. இந்த சாரியில தாயார் எப்படி இருக்காங்கன்றத சொல்லுங்க கமெண்ட்ல. நான் நவராத்திரிக்கோசம் 3 சாரி எடுத்து வச்சிருந்தேன் தாயாருக்கோசம். சரி பஞ்சமிக்கு ஒரு சாரி கட்டலாம் அப்படின்ட்டு இந்த சாரி கட்டியிருந்தேன். அப்புறம் இன்னொரு சாரி வச்சிருக்கேன், அதுவும் கட்டணும் தாயாருக்கு. இன்னைக்கு அலங்காரத்துக்கு பார்த்தீங்கன்னா முல்லைப்பூ தான் அலங்காரம் பண்ணியிருக்கோம். அப்புறம் தேவிக்கு வந்து கனகாம்பரம், தலை ஃபுல்லாக தேவிக்கு வந்து கனகாம்பரம் தான் அழகாக சூடி இருக்கிறோம். அப்புறம் இன்னைக்கு ஜடை தான் அழகாக ஜடை வச்சு ஜடை பில்லை வச்சு தேவி வந்து பார்க்கறதுக்கு அப்படியே மகாராணி மாதிரி காட்சி கொடுத்துட்ருக்கா. நம்ம அஸ்வாரூடா வாராகியும் வந்து தாயாரும் வந்து வாகமாலை போட்டுக்கிட்டு முல்லைப்பூ சூடிக்கிட்டு செம்பருத்தி வச்சுக்கிட்டு ரொம்ப அழகாக காட்சி கொடுத்துட்ருக்கா. கமெண்ட்ல ஒருத்தவங்க கேட்டாங்க தாயாரை எங்கே வாங்கியிருந்தீங்கன்னு சொல்லிட்டு. தாயாரை வந்து எங்கேயும் வாங்கல, அவங்க வந்து கலசத்துல தான் ஆவாகனம் பண்ணி சாரி கட்டி அந்த மாதிரி உட்கார வச்சிருக்கேன். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு என் தாய் வாராகினுடைய பாதத்துக்கு பூ போட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பஞ்சமிக்கு வந்து தாயாருக்கு வந்து வெற்றிலை தீபம் தான் போட போறேன் நான். ஏன்னா வெற்றிக்குரிய தேவி தாய் வாராகி இல்லை, அதனால தாயாருக்கு வெற்றிலை தீபமும் ஏற்றி நம்ம வழிபாடுகள் செய்யலாம். அதனால வந்து 5 முக தீபம் எடுத்து வச்சிருக்கேன். விளக்கு, மண் அகல் விளக்கு. இப்போ மண் அகல் விளக்கு தீபத்தில் நான் வந்து தாமரை தண்டு திரி போட போகிறேன். இந்த தாமரை தண்டு திரி பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் விற்கும், இது வாங்கிக்கலாம்.
இது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு கூட வெள்ளிக்கிழமை டைமில் திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம், ரொம்ப விசேஷம் தாயாருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு தாமரை தண்டு திரி போட்டு தாயாருக்கும் தீபம் ஏற்றி வைக்க போகிறேன். அதுவும் இந்த ஆஷாட பஞ்சமியில் வந்து இந்த வெற்றிலை தீப வழிபாடு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பலன்களை தரும். நம்ம ஒரு இடத்துல கடன் கொடுத்துருப்போம், அந்த காசு நம்மளுக்கு திரும்ப கிடைக்கல அப்படின்றதெல்லாம் வந்து இந்த மாதிரி தீப வழிபாடு வந்து ரொம்ப விசேஷம் தாய் வாராகிக்கு வந்து. இதெல்லாம் போட்டு நம்ம மனமுருகி வேண்டிக்கிட்டாலே போதும், நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் காரிய சித்தி ஆகணுமோ அதை எல்லாமே தாய் வாராகி வந்து நடத்தி கொடுப்பா. நல்ல வேலை கிடைக்கணும், அப்புறம் குழந்தை பாக்கியம் வேணும், திருமண தடை, இதெல்லாம் வந்து கிரகங்களுடைய தோஷமுடைய தாக்கம், இதெல்லாம் வந்து எல்லாமே வந்து தாயார் வந்து சரி பண்ணிடுவா. முருகப்பெருமானுக்கு எப்படி நம்ம 6 வெற்றிலை வைத்து தீபம் போடுறோமோ அதே மாதிரி அன்னைக்கு வந்து 5 வெத்தலை வைத்து தாயாருக்கு தீபம் ஏற்றி வைக்கலாம். இப்போ தாயாருக்கு வந்து நம்ம தீபம் ஏற்றி வச்சுட்டோம். நம்மளுடைய கோரிக்கைகள் என்னவோ அதை சொல்லி ஒரு 10 நிமிஷம் நம்ம கண்ணை மூடி தாய் வாராகியை வந்து மனசார வேண்டிக்கலாம். இந்த ஆஷாட பஞ்சமியில வந்து தாயார் வந்து சகல விதமான நன்மைகளையும் நமக்கு செய்யறதுக்கு, அருள் பாலிக்கிறதுக்கு தாய் வாராகி வந்து ரெடியா இருக்கா. இப்போ பஞ்சமி பார்த்தீங்கன்னா நாளைக்கு மதியம் வரைக்கும் இருக்குது. இந்த பூஜையை நாளை காலையில கூட நீங்க செய்யலாம். வெற்றிலை தீபம் போடலாம் தாயாருக்கு. இந்த தீபத்தை எப்போ வேணாலும் ஏற்றி வச்சு தாய் வாராகி நம்ம வழிபாடுகள் செய்யலாம். இன்னைக்கு தாயாருக்கு வந்து பஞ்சமின்றதுனால தாயாருடைய வஸ்திரத்தை வந்து நான் மாற்றிருக்கேன். இது வந்து பேரட் கிரீன் சொல்லுவோம் இல்லையா, அந்த கிரீன் கலரு, அப்புறம் ராணி கலர் பார்டர், அந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் மாதிரி ஒரு பார்டர். ரொம்ப அழகா தாய் வாராகி வந்து மீனாட்சி தேவி மாதிரி காட்சி கொடுத்துட்டு இருக்கா. அவ்வளோ அழகா இருக்கு அவளுடைய அலங்காரம். தாயாரை எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு சொல்லி நானும் என் தாய் வாராகியை வந்து மனசார வேண்டிக்கிறேன்.
இந்த வெத்தலை தீபம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி இந்த மாதிரி நாட்கள்லாம் தாய் வாராகிக்கு வந்து நம்ம வெற்றிலை தீபமும் ஏற்றி வச்சு வழிபாடுகள் செய்யலாம். தேங்காய் தீபம் எப்படி நம்ம ஏற்றி வச்சு வழிபடுறோமோ அன்னைய, அதே மாதிரி வெற்றிலை தீபம் கூட வெற்றிக்குரிய தேவி இல்லையா தாய் வாராகி. அதனால தாயாருக்கு வந்து தாராளமாக வெற்றிலை தீபம் வந்து ஏற்றி வச்சு வழிபாடுகள் செய்யலாம். இந்த வழிபாடு முடிச்சுட்டு இந்த வெற்றிலெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெத்தலையை பசுமாடு போச்சுன்னா பசுமாடு கொடுத்துடலாம். அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல இந்த வெற்றிலையெல்லாம் எடுத்து போட்டுடலாம். நம்ம மதியமே வந்து தாயாருக்கு நைவேதனம்லாம் வச்சு பூஜை பண்ணியாச்சு. இப்போ சாயந்தரத்தில் வந்து நம்ம தீப வழிபாடு தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போ வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம். தாயாருக்கு மிகவும் பிடித்த மாதுளை முத்துக்களால் தாயாருடைய 12 திருநாமங்கள் சொல்லி இன்னைக்கு அன்னைக்கு வந்து அர்ச்சனைகள் பண்ண போகிறோம். ஓம் ஐம் க்ளம் பஞ்சமியே நமோ நமஹ. ஓம் ஐம் க்ளம் தண்டநாதாய நமோ நமஹ. கலசத்துல வந்து வாராகி வந்து அலங்காரம் பண்ணி வச்சிருக்கோம், அவங்களுக்கு வந்து வஸ்திரம் மாத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா மாத்தலாம்ப்பா. ஒரு 3 நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி வந்து மாத்திக்கலாம். இப்ப நம்மளே வந்து அடிக்கடிக்கு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிறோம் இல்லையா? தாயார் வந்து ஒரே சாரியில வந்து இந்த 9 நாளும் உட்கார வைக்க முடியாது இல்லையா? அதனால வந்து புது சாரி அழகா மாத்திக்கலாம். உங்களால தினமும் மாற்ற முடிஞ்சாலும் மாத்திக்கலாம், இல்லை 3 நாளைக்கு ஒரு டைம் அந்த மாதிரி கூட நீங்க மாத்தி அழகா உட்கார வைக்கலாம் தாயாரை. இப்போ பார்த்தீங்கன்னா தாயாருக்கு நான் கூட வந்து வஸ்திரம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அவளும் வந்து நம்மள மாதிரி தானே புடவை அதெல்லாம் வந்து அலங்கார பிரிய இல்லையா தாய் வாராகி. அவளுக்கு எவ்வளோ அலங்காரம் பண்றோமோ அந்த அளவுக்கு வந்து அன்னைக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அலங்காரத்து மேல வந்து அவ்வளோ இஷ்டம் அவளுக்கு. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி தாய் வாராகியினுடைய அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.